ராணி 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 ராணி, விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது? காலையிலே எந்திரிச்சு வாசல் தேய்ச்சி கோலம் போட்டு எல்லாம் செஞ்சுட்டு சாமி கும்பிடும்னு கொஞ்சமாச்சும் இவளுக்கு நினப்பு இருக்கா? எல்லாத்தையும் எடுத்து வச்சவ எங்கால தொலைஞ்சான்னு தெரியல. ஏட்டி ராணி!
ஏத்த ஏன் ஒரு டம்ளர்
காப்பி எடுத்துட்டு வருவோம், உங்களுக்கு கொடுத்துட்டு வந்து பூஜை அறையில் உட்காரணும் தான் நினச்சேன். அதுக்கு தான் போனேன். அதுக்கேற்ற இந்த அலறிய.
சரி சரி கொண்டா. மத்தியானம் 12 மணிக்கே சாமி கும்பிட போற, காலையில கும்பிடுறதுக்கு போய் சீக்கிரம் சாமி கும்பிடு போ. எல்லா பிள்ளைகளும் பள்ளியோட கிளம்ப போதுவா, அவனும் வேலைக்கு போறான். நீ இப்ப என்ன சாமி கும்பிடாம இருக்க? கிளம்பு போய் சாமியை கும்பிடு. கப்ப காப்பியை கொடுத்துட்டு. அப்பா என்ன சூடா இருக்கு, கொதிக்குது. பரவாயில்ல, கொஞ்சம் இனிப்பு கம்மியா இருக்கு, கூட போடுறது இருக்கலாம். அவ சரி நல்லா இருக்கு, குடிப்போம். கேட்டோம்னா கொன்னுடுவா.
எம்மா தாயி மகமாயி, எல்லாரையும் நல்லபடியா வச்சுக்கோங்க. நோய் நொடி இல்லாம எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கோங்க அம்மா தாயே. யாருடா இங்க? நான் தான் ஆத்தா வந்திருக்கேன்.
என்னடா அது, திடீர்னு ராணி என்னமோ சாமி வந்தாப்புல உருமுறா. சாமி கிமி வந்துட்டோம். ஐயோ பாக்கி பயங்கரமா இருக்காளே. ஏலா ராசகண்ணு, ராசகண்ணு, ராசகண்ணு!
ஆத்தா வந்திருக்கேன்டி. என்ன தைரியம் இருந்தா எனக்கு முன்னாடியே டீ குடிச்சுக்கிட்டு இருப்ப. ஆத்தா வந்திருக்கேன்டி.
ஏ ஆத்தா, என்னை மன்னிச்சுக்க, மன்னிச்சுக்க. சூடா எடுத்து எடுத்து என்ன குத்தி விடாத. ஏ ஆத்தா.
கிளம்புடியே, ஆத்தாக்கு நேரா கோவத்தை உண்டாக்காத. கிளம்புறியா இல்லையாடியே?
ஆத்தா என்னை மன்னிச்சுக்காத்தா, என்னை எதுவும் பண்ணிடாத. உனக்கு என்ன வேணும்? எதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்க? ஏ ராசகண்ணே, கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆயிட்டு, எங்கடா போய் தொலைஞ்ச? இங்க வாடா ராசகண்ணே. ஏ சிட்டு, சிட்டு, ஏ சிட்டு, இங்க வா சிட்டு. ஏ அப்பா, முடியாத காலத்துல என்னைய ஒரு இடத்துல உட்கார விடுறியா? எதுக்கு இப்படி கத்துற? ராணி என்ன இப்படி நிக்கிறா? ஐயோ, ராணிக்கு என்னாச்சு? ஏன் அப்படி வேப்பிலை ஊத்தலாம் வச்சுக்கிட்டு உருமிக்கிட்டு நிக்கிறா?
ஏய், ஆத்தா காலில் வந்து விழுவுங்கடி. ராணியை என்னென்ன கொடுமை படுத்துறிய? அவ என்னோட பக்தி. எதுக்கு ராணியை ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு என்ன பாடுபடுத்துறிய? என்னால முடிஞ்சா உங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ண முடியும். எனக்கு கோபம் வந்துச்சு, உங்களை கொன்னு தின்னுடுவேன்.
ராணி, ராணி, என்ன திடீர்னு சாமி வந்திருக்குமா? ராணிக்கு என்னம்மா ஆச்சு? ஏம்மா, என்ன பண்ணா திடீர்னு சாமி வந்திருக்கு?
எல ராசு கண்ணு, நல்லாதான்டா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தா. திடீர்னு சாமி வந்துட்டு இப்ப என்ன சொல்ல போகுதுன்னே தெரியலடா ராசு கண்ணு.
அங்கே நின்னு பேசியதையும் சொல்லாத, கிட்ட வா. நீ வரியா, நான் வரவா?
ஆத்தா, என்னைய ஒண்ணும் பண்ணிடாதத்தா.
ராணியை என்னென்ன கொடுமைப்படுத்துறீங்க? ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு என்ன பாடுபடுத்துறிய? அது கொண்டு வா, இது கொண்டு வான்னு சொல்றிய. அவ ஆக்கி கொடுத்தா நொட்டகரை சொல்றிய. உங்களையெல்லாம் கொன்னு தின்னா என்ன தப்பு? என்ன பாடுபடுத்துறிய அவளை? அவ உங்களுக்கு என்ன செய்யாம இருக்கிறா? அவளை எல்லா இடத்துலயுமே பேசுறீங்க, என்னென்ன அநியாயம் பண்றீங்க. மாமியார் கொடுமைக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு என்ன தண்டனை கொடுக்க போறேன் பாரு.
ஆத்தா, எங்களை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. நான் ராணியை ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் இனிமே. ஆத்தா, எங்களை தண்டிச்சிடாதீங்க. இனி ஒண்ணும் செய்ய மாட்டோம். அம்மா தாயே, எங்களை ஒண்ணும் செஞ்சிடாத. ஏய் வாடி அம்மா வாடி, அடி வேப்பிலக்காரி, ஆடி அசந்து நடந்து அடி சிங்கத்திலேறி. வாடி அம்மா வாடி, அடி வேப்பிலக்காரி, ஆடி அசந்து நடக்கும் அட சிங்கத்திலேறி. கோடி முத்து உன்னை.
இன்னொரு தடவை என்னோட பக்திய ராணிய ஏதாச்சும் பண்ணுனீங்க, உங்களை இந்த இடத்திலேயே எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவேன். நீ பாட்டு பாடுனனால என்னோட கோபம் சாந்தி அடைஞ்சிருக்கு. மறுபடியும் கோபமாகி வர வச்சிராதீங்க என்னைய. ஓ, தள்ளி போடியே.